வணக்கம். முதலில் என் தமிழை தொட்டு வணங்கி பின்பு உங்களது இதயத்தை தொட வருகிறேன். எனக்கான தலைப்பு திருநங்கை என்னும் திறன் மங்கை. என்னுடைய பெயர் மு.ராமமூர்த்தி. நான் எஸ் ஆர் எம் கல்லூரியில் பொறியியல் பயின்று வருகிறேன், இரண்டாம் ஆண்டு. ஆணாய் பிறப்பது வரம், பெண்ணாய் பிறப்பது பெரிய வரம். ஆணாய் பிறந்து பெண்ணாய் வாழ்வது தவம். இட ஒதுக்கீடு இவர்களுக்கு முக்கியமில்லை. இவர்களை கண்டால் ஒதுக்காமல் இருங்கள், அதுதான் முக்கியம். இது என்னுடைய கவிதை. இவர்கள் வல்லினமும் அல்ல, மெல்லினமும் அல்ல, இரண்டுக்கும் இடையில் இருக்கும் இடையினம். இவர்கள் அர்த்த நாதீஸ்வரர் பிறப்பு. உலகமே உனக்கு ஏன் இவர்கள் மீது வெறுப்பு? இது என்னுடைய ஐயாவின் கவிதை. இந்த உலகத்தில் திருநங்கைகள் மிகவும் பிற்படுத்தப்படுகிறார்கள், அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள். நாம் முதலில் பெண்மையை எவ்வாறு புரிந்து கொண்டு இருக்கிறோம் என்று பார்ப்போம். பின்பு திருநங்கைகளை எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம் என்று உணர்வோம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை போல் வையாது பாப்பா என்று பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப விளையாட்டை எடுத்துக்கொள்வோமே. விளையாட்டில் கூட ஒருவன் தோற்றுவிட்டால் பொட்ட, தோற்றுவிட்டால் நீ புடவை கட்டிக் கொள்கிறாயா, தோற்றுவிட்டால் நீ மல்லிகை பூ வைத்துக் கொள்கிறாயா? இல்லை, தெரியாமதான் கேட்கிறேன், ஒரு பெண்ணின் பூவும் புடவையும் அவ்வளவு கேளிக்கைக்கு உள்ளானதா? ஆனால் அதையே விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்களே, இவர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள் தானே. திருநங்கை என்ற வார்த்தையின் அர்த்தம் என்னவென்று தெரியுமா? திரு மேன்மை, நங்கை பெண், மேன்மை மிக்க பெண் என்று பொருள். இதையெல்லாம் விட்டுவிட்டு உண்பது, அலி, உசு, அரவாணி என்றெல்லாம் கொச்சைப்படுத்துகிறோமா? கொச்சைப்படுத்துகிறோமே, இதுதான் தமிழினமா? நீங்களே கூறுங்கள். முதலில் ஒன்பது என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு அச்சம், நாணம், மடந்தை என்ற எட்டு குணம்தான் இருக்கும். ஆனால் திருநங்கைக்கு மட்டும்தான் ஒன்பதாவதாக வீரம் என்ற ஒரு குணம் இருக்கும். அதனால் தான் அவர்களை திருநங்கை என்று அழைக்கிறோம், ஒன்பது என்று அழைக்கிறோம். இனிமேலாவது புரிந்து கொள்ளுங்கள் ஒன்பது என்ற வார்த்தையின் அர்த்தத்தை. தொல்காப்பியத்திலே திருநங்கைக்கு வேறொரு பெயரும் உள்ளது, அதாவது பெண் மகன். இதை தொல்காப்பிய பூங்காவில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அழகாக கூறியிருப்பார். அதாவது பெண் மகன், ஒரு ஆண் மகனுக்குள்ள வலிமையும் ஒரு பெண் மகளுக்குள்ள நளினத்தையும் திருநங்கை பெற்றிருப்பதால் தான் அவளை பெண் மகன் என்று அழைக்கிறோம். இப்போது புரிந்து கொள்ளுங்கள் திருநங்கையின் மேன்மையை. முதலில் திருநங்கை எங்கெங்கெல்லாம் அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள்? சாதி பார்க்காமல் அனைவரையும் ஏற்பதும் பேருந்துதான்.
சாதி கலவரம் எனில் முதலில் உடைபடுவதும் பேருந்தான். அப்பேற்பட்ட பேருந்தில் எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு திருநங்கை ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தால் அவர்கள் பக்கத்தில் ஒரு பெண் கூட உட்கார கூச்சப்படுகிறாள். கேட்டால் அவர்கள் திருநங்கையாம். ஏன் திருநங்கை என்றால் அவ்வளவு கேவலமா? ஒரு சாலை நடக்கும் போது கூட பாருங்கள், மூன்று முறை குறைந்தது இவர்கள் சாலையில் நின்றால் குறைந்து மூன்று முறையாவது திரும்பி பார்ப்போம். என வினோத பொருளா? இவர்களும் ஒரு நம் பாலினத்தின் ஒரு பகுதி தானே, மூன்றாம் பாலினம் தானே. சற்று புரிந்து கொள்ளுங்கள். திருநங்கையில் சாதித்தவர்களை பற்றி நான் கூறட்டுமா? நர்த்தகி நடராஜன் கிட்டத்தட்ட இவரது நடன கலைக்காக குடியரசுத் தலைவரின் கையால் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர். இவரிடம் நேர்காணலுக்கு சென்ற போது இவர் இவ்வாறு கூறுகிறார். அதாவது, நான் முதன் முதலில் பரதநாட்டியம் ஆடப் போகும்போது என்னை பலவாறு கிண்டல் செய்தனர். என்னுடைய பாலினத்தை வைத்து என்னை உதாசீனப்படுத்தினர். முதலில் என்னுடைய குருவை என்னை உதாசீனப்படுத்தி விட்டார். பின்பு கெஞ்சிய பிறகுதான் என்னை ஏற்றுக்கொண்டார். அவ்வாறெல்லாம் இருந்தும் தனக்கான தனி அடையாளத்தை வைத்திருக்கிறாரே நர்த்தகி நடராஜன். இவர் சாதனை பெண்மணிதானே. அடுத்தது ராமநாதபுரத்தைச் சேர்ந்த நசிரியா. இவர் மிகப்பெரிய காவல்துறை அதிகாரி. இவரிடம் நேர்காணலுக்கு சென்றபோது இவர் இவ்வாறு கூறுகிறார். நான் முதல் முதலில் காவல்துறைக்கு விண்ணப்பித்த போது என்னிடம் திருநங்கை என்னும் அட்டை இல்லை, அதனால் என்னை நிராகரித்து விட்டார்கள். பிறகு எங்கள் ஊர் மாவட்ட ஆட்சியரிடம் சிபாரிசு செய்து அந்த அட்டையை வாங்கி கொண்டு வந்தேன் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் நசிரியா, இவர் எந்த ஊரை? திருநெல்வேலியைச் சேர்ந்த நசிரியா. இவர் மருந்தாளர். இவரிடம் இவருக்கு இவருக்குரிய தனி சிறப்பு என்னவென்று தெரியுமா? இவர் பனிரெண்டாம் வகுப்பு வரையில் தன்னுடைய திருநங்கை என்பதை வெளியே காட்டிக்கொள்ளாமலே இருந்தான். கல்லூரி படிக்க போகும்போது அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் போது இவருடைய கல்லூரி பேராசிரியர் இவ்வாறு கூறினார், அம்மா நீ முதலில் படி, பிறகு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என்று. பிறகு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு இன்று மருந்தாளராக பணியாற்றி கொண்டிருக்கிற நசிரியா. இவர் சாதனை பெண்மணிதானே. திருநங்கை என்னும் திறன் மங்கை மதிக்கப்பட வேண்டியவர்கள். பெரியார் கூறினார், பெண்களின் கையில் இருக்கும் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள், அவர்கள் முன்னேறி விடுவார்கள் என்று. நான் இவ்வாறு கூறுகிறேன், திருநங்கை முன்னேற உங்களிடம் அவர்கள் காசு கேட்டால் அதை மறுத்துவிட்டு அவர்களுக்கு வேலை கொடுங்கள், அவர்கள் நிச்சயம் முன்னேறி விடுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.